எங்களோட சின்ன காலத்தில் நாங்கள் ஸ்கூல் விட்டு வந்தால் வீட்டில் எல்லாம் ஒரு ரெண்டு மூணு பீர்ஸில் கறி வச்சுருப்பாங்க. அந்த கறி உம்மம்மாட வீடு, பாப்பம்மாட வீடு, சாச்சி பெரியம்மா மாமியோட வீடுண்டு அக்கம் பக்கத்தில் உள்ள வீட்டுக்கெல்லாம் கொடுக்க தருவாங்க. அப்போ நாங்கள் பைஸ்கல் ஓடுது சந்தோஷத்தில், புஷ் பைக் ஓடுது சந்தோஷத்தில் எடுத்து கொண்டு போய் கொடுப்போம். இது அந்த காலத்தில் அவங்க ஹதீஸ்ன்னு தெரிஞ்சு நடைமுறைப்படுத்தினாங்களா இல்லையான்றது அல்லாஹ் ஆலம். ஆனால் அவங்க செஞ்சது பெரிய ஒரு வேலை. இதில் அந்த காலத்தில் யதார்த்தமாக என்ன நடக்குன்னு சொன்னால், ஒரு ரெண்டு மூணு நாள் அக்கம் பக்கத்தில் கறி கொடுக்கும்போது எடுக்கும்போது என்ன நடக்குன்னு சொன்னாக்கா, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களோட எங்களோட அண்டை வீட்டாக்கள்ற நிலமை தெரிய வரும். இவங்க கஷ்டத்தில் இருக்காங்களா இல்லை எப்படி இருக்காங்கன்றதை தெரிஞ்சிக்கலாம். இப்போ இந்த நடைமுறை அந்த காலத்தில் நல்லா அழகாக இருந்துச்சு. அவங்க என்ன செய்வாங்க, அக்கம் பக்கத்தில் கறி கொடுத்து எடுக்கும்போது ஒரு ரெண்டு மூணு நாள் போகும்போது பக்கத்தில் உள்ளவங்க கஷ்டத்தில் இருக்காங்களா இல்லையான்றதை தெரிஞ்சுக்குவாங்க. என்ன செய்வாங்க, அப்போ ரகசியமாகவே அவங்க அந்த காலத்தில் உதவி செய்தவங்களாக இருந்தாங்க. இது ஒரு ஹதீஸில் சாராம்சம் அவங்க நடைமுறைப்படுத்தியிருக்காங்க, அழகாக நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. இன்றைக்கு நாங்கள் டெக்னாலஜி வளர்ந்திருக்கி, நிறைய நாங்கள் கல்வியில் முன்னேறி இருக்கோம், எல்லாம் நடந்திருக்கு. ஆனால் இந்த பண்பாடு அந்த காலத்தில் நடைமுறையில் இருந்த பண்பாடு இப்போ அருகி போயிட்டு இல்லாமல் போச்சு. இதில் ஹதீஸ் ஒன்று இருக்குது. அபூதர் ரலியல்லாஹு அவங்களோட ஹதீஸ், ரசூல்லா அவங்களுக்கு வசியத் செஞ்சதாக சொல்கிறாங்க. நீங்கள் கறி சமைச்சா அதில் கறியை அதிகமாக வைங்க, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு கொடுத்துதவங்க அப்படின்னு சொல்லி ரசூல்லா எனக்கு வசியத் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இதில் என்ன ரகசியம்னு சொன்னால், ரசூலுல்லா பிறர் நலம் பேணல் என்ற ஒரு விஷயத்தையும் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களோட கஷ்டத்தில் நாங்கள் பங்களிப்பு செய்தல் என்ற விஷயத்தையும் ரசூல்லா அந்த ஹதீஸூடாக எங்களுக்கு சொல்லி தந்திருக்கி. இந்த ஹதீஸ் அந்த காலத்தில் உள்ளவங்க ரொம்ப சிம்பிளாக நடைமுறை நடைமுறைப்படுத்தி இருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் இது இப்போ அல்லாஹ் ஆலம் எங்கள் நாங்கள் படித்து படிச்சிருக்கிறோம், படிப்பில் முன்னேறி இருக்கோம், டெக்னாலஜி முன்னேறி இருக்கி, வளங்களில் முன்னேறி இருக்கோம், வசதி வாய்ப்போடு இருக்கோம். ஆனால் எங்களோட அண்டை வீட்டானை பற்றி நாங்கள் தெரியாமல் இருக்கோம். இது கவலைக்குரிய விஷயம். அந்த காலத்தில் நடைமுறையில் அவங்க ஹதீஸ்னு சொல்லி செஞ்சாங்களா இல்லையான்றது தெரியும். ஆனால் நடைமுறையில் அவங்க நல்லா அழகாக அல்ஹம்துலில்லாஹ் இந்த விஷயங்களை செஞ்சு வந்தாங்க. இப்போ அது மருகி போய்த்து. அது அழகான ஒரு பண்பாடும் கூட. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களை கஷ்டங்களை உணர்ந்து நடக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பமாக அவங்க பாவிச்ச அந்த காலத்தில் பாவிச்ச நல்ல ஒரு டெக்னிக். ஒரு ரெண்டு நாள் அக்கம் பக்கத்தில் உள்ள கறி வந்தது என்று சொன்னால் அவங்க விளங்கிக்குவாங்க இந்த பக்கத்தில் வீட்டில் உள்ள கஷ்டத்தை. அவங்க மறைமுகமாக ரகசியமாக அவங்களுக்கு உதவி செய்தவங்களாக இருந்தாங்க. இது எங்களோட சின்ன காலத்தில் நடந்தது. இப்போ அது நடைமுறையில் இல்லை.